Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
சங்கீதம் 107 அதிகாரம் 6ஆம் வசனம். தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டுகளிலிருந்து அவர்களை விடுவித்தார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளிலும் சோர்ந்து போகாமல் நாம் அனைவரும் சேனைகளின் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிரியமான பிள்ளைகளாய் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நியாயங்களையும் உத்தமமாய் கைக்கொண்டு அவருக்கு பயந்து கீழ்ப்படிந்து நடந்து நாம் முழு விசுவாசத்தோடு ஜெபத்தின் மூலம் அவரை கூப்பிடும்போது அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து நம்முடைய வேண்டுதல்களுக்கு செவிசாய்த்து நம்மீது இரக்கம் கொண்டு பதிலளிக்கிற தேவனாயிருந்து எல்லா பயத்துக்கும் நம்மை நீங்கலாக்கி நம்மை எல்லா துன்பங்களிலிருந்து நம்மை விடுவித்து கிருபையாய் பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவார். தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.